بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصيكم أولا إياي بتقوى الله، فإن التقوى تنجيكم من عذاب الله. فيقول الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم، وفيه يوم عظيم الذي هو يوم عاشوراء، وكما قال صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். அவனை தவிர இந்த உலகத்திலே வணங்கி வழிபடுவதற்கு வேறு யாரும் கிடையாது, அவ்வாறு இருக்கவும் முடியாது என்பதாக நான் சாட்சி கூறுகிறேன். உலகிற்கோர் அருட்கொடையாக, மனிதகுலத்துக்கு நேர் வழிகாட்டும் ஆசானாக அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நமது தலைவர் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், உத்தம நல்லடியார்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், கியாமத்து நாள் வரைக்கும் அன்னவர்களை பின்பற்றி கொண்டிருக்கின்றவர்கள், பின்பற்ற இருக்கின்றவர்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவான் வேண்டி அல்லாஹுடைய மாளிகையிலே வந்தமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டியதன் பின்னால், உலகத்திலே அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இடமாகிய அவனது மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்துடன் தூய்மையான எண்ணத்துடன் நான் அமர்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, படைத்த ரப்புல் ஆலமீன் எவைகளையெல்லாம் எடுத்து நடந்தால் வெற்றி அடைவோம் என்று தன்னுடைய வான்மறையின் மூலமாகவும் அருமை தூதரின் மூலமாகவும் நமக்கு காட்டித் தந்திருக்கின்றானோ அவைகளை எடுத்து நடக்குமாறும், எவைகளையெல்லாம் விட்டு விலகி தருந்தீர்கள் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளை தவிர்த்து இருக்குமாறு முதற்கு எனக்கும் என் குடும்பத்தவர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த் வஅத்பிஇ ஸய்யிஅத்தில் ஹஸனத தம்ஹுஹா வகாலிகின் நாஸ பிகுலுகின் ஹஸன். எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். மூமின்களாகவே அன்றி முஸ்லிம்களாகவே அன்றி இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டாம். எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுங்கள். ஏதாவது பாவம் நடந்துவிட்டால் அதனை அழிக்கும்படியான தௌபாவை அவர் நன்மையை செய்து கொள்ளுங்கள். மனிதர்களோடு பழகின்ற போது அஹ்லாக்கோடும் நல்ல பண்புகளோடும் பழகிக் கொள்ளுங்கள் என்ற பொன்மொழியும் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலிலும் அல்லாஹுடைய வசனத்திலும் உள்ள இந்த விடயத்தை கொண்டு இந்த மார்க்க உபன்யாசத்தை ஆரம்பம் செய்கிறேன். வல்லவன் அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு 12 மாதங்களை ஆக்கி தந்திருக்கிறான். நான் மேலே ஓதிய வசனம் இன்ன இத்தத ஷுஹூர், சூரா தௌபாவிலே வரக்கூடிய வசனம். நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒரு வருடத்துக்கு 12 மாதங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த அல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலகஸ் ஸமாவாத்தி வல் அர்த். வானம் பூமியை படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹு தாலா 12 மாதங்களை ஒரு வருடத்துக்கு ஆக்கியிருக்கிறான் என்பதை அல்லாஹுடைய வசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. அதிலே முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். புது வருடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹிஜ்ரி 1447ஆம் வருடத்திலே நாம் காலடி வைத்திருக்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, மாதங்கள் காலங்கள் வந்தும் சென்றும் கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்து நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறது? அல்லாஹுவின் நெருக்கத்துக்கா அல்லது அவனுடைய தூரத்துக்கா என்பதை கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய நெருக்கத்துக்காக வேண்டி அல்லாஹுடைய நெருக்கத்திலே நம்மை இந்த வருடங்களும் மாதங்களும் ஆக்கி கொண்டு செல்லுமாக இருந்தால் நாம் அதிகமாக அல்லாஹுக்கு நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இல்லை என்றால் நாம் அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைகளுக்கு தூரமாகிக் கொண்டிருக்கிறோம் என்றால் இஸ்திக்ஃபார் செய்து மௌத்தை முன்வைத்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய நாம் உறுதிமொழி அளிக்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, இந்த முஹர்ரமுடைய மாதம் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், இது அல்லாஹுடைய மாதம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு ரமலானுடைய மாதத்துக்கு அடுத்ததாக, ரமலானுடைய மாதத்துக்கு அடுத்ததாக அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நோன்பு பிடிக்கின்ற ஒரு மாதம் இருக்குமாக இருந்தால் அது இந்த முஹர்ரம் மாதத்திலே நோக்கக்கூடிய நோன்புதான். இந்த முஹர்ரம் மாதத்துக்கும் நோன்புக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்ன சொன்னார்கள்? ரமலானுக்கு பின்னால் நோன்புகளிலே ஆகவும் சிறப்பான நோன்பு முஹர்ரம் மாதத்திலே நோட்கப்படுகின்ற நோன்பாகும் என்று சொல்லிவிட்டு, வஃபீஹி யௌமுன் அஸீமும், அதிலே ஒரு உன்னதமான ஒரு நாள் இருக்கிறது. வஃபீஹி யௌமுன் அஸீமுன், அதிலே ஒரு மகத்தான நாள் இருக்கிறது. அல்லதீ ஹுவ யௌமு ஆஷூரா, அதுதான் ஆஷூரா என்று நாம் சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்திலே 10வது தினம் என்று கூறினார்கள். ஏன் இந்த 10வது தினத்துக்கு இவ்வளவு சிறப்பு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வராங்க. வரக்கூடிய நேரத்திலே யகூதிகள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஏன் இந்த மாதத்திலே இந்த நாளையிலே நீங்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் கூறினார்கள், இந்த நாள் தான் அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஃபிர்அவுனிலிருந்து பாதுகாத்த நாள். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஃபிர்அவுனிலிருந்து காப்பாற்றிய நாள் என்று கூறினார்கள். பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கௌமுக்கும் பனு இஸ்ரவேலர்கள் என்று தான் கூறுவார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களையும் விட இந்த நாளையிலே நோன்பு நோற்று அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை அடைவதற்கு நாங்கள் தான் தகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். சொன்னார்கள், இவர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக வேண்டி அடுத்த வருடம் நான் இருந்தால் லா நான் 9வது தினமும் சேர்த்து நோன்பு நோற்பேன். அதனால் தான் தாசுஆ ஆஷூரா என்று நோன்பு வந்தது. ஒரு விடயத்தை நாம் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே யா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களே, இஸ்ராயீலுடைய கவுங்களே, பிள்ளைகளே என்று அழைக்கிறான். இன்னொரு இடத்திலே யா பனி ஆதம என்று நம்மை பார்த்து கூறுகிறான். பனி ஆதம் என்று அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கூறுகிறான். யா பனி இஸ்ராயீல் என்று அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை பார்த்து, ஒரு கௌமை பார்த்து கூறுகிறார். அந்த கௌம் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது, அது யார் என்று நாம் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று நாம் பார்க்கிறோம், பலஸ்தீனிலே யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் பனு இஸ்ரவேலர்கள், இஸ்ராயலியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். இஸ்ராயலியர்கள் என்றால் யார்? அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, விளங்கி வைக்க வேண்டும், எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் 2 திருமணம் முடித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஒரு மனைவியின் பெயர் ஹாஜர், அடுத்த மனைவியின் பெயர் சாரா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த ஹாஜருக்கு பிறந்ததுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதே போன்று சாரா என்ற அந்த மனைவிக்கு பிறந்தவர் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே வந்த எல்லோரும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுக்கு 11 குழந்தைகள், 12 குழந்தைகள். அந்த அனைத்து குழந்தைகளும் பனு இஸ்ரவேலர்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான். அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் கூட. அல்லாஹு தாலா எவ்வளவு ஒரு சரித்திரத்தை வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். இன்று மஸ்ஜிதுல் அக்ஸா, மக்காவிலே மஸ்ஜிதுல் ஹராம், மக்கா முக்கர்ரமாவிலே பைத்துல்லா மஸ்ஜிதுல் ஹராம் என்று கூறுகிறோம். இந்த மஸ்ஜிதுல் ஹராமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை வைத்து புனர் நிர்மாணம் செய்தார்கள். எப்பொழுது பலஸ்தீன் ஷாம் தேசத்துக்கு வந்தார்களோ, ஷாம் என்றால் ஜோர்டான், லெபனான், சிரியா, பலஸ்தீன், இப்பொழுது நாம் கூறியிருக்கின்ற இஸ்ரேல் என்று கூறுவோம். இவை அனைத்தும் ஷாம் என்ற ஒரு பெயரிலே இருந்தது. ஷாம் தேசத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் சேர்ந்துதான் பைத்துல் முகத்தஸை கட்டுகிறார்கள்.
நாம் இவ்வளவு காலமும் விளங்கி வைத்திருக்கிறோம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதாக. ஆம், அல்லாஹுடைய நல்லடியார்களே, பைத்துல் முகத்தஸை அவர்கள் கட்டி கொஞ்ச காலம் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த யகூதிகள், இஸ்ராயேலியர்கள் இப்படியே தோன்றையில்தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் பிறக்கிறார்கள். அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மகன் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களுக்கெல்லாம் பிறகுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து பைத்துல் முகத்தஸை புனர்நிர்மாணம் செய்கிறார்கள். ஜின்களை வைத்து மனிதர்கள், இதெல்லாம் குர்ஆன் சொல்லக்கூடிய விடயம். எது எவ்வாறாக இருந்தாலும் அந்த ஆரம்ப காலத்திலே இருந்து இந்த இஸ்ராயலியர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள், நாங்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு நாங்கள் தான் தகுதியானவர்கள், இந்த உலகத்திலே வாழுவதற்கு மற்ற அனைவர்களும் அடிமைத்தனம், எங்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று அந்த காலத்திலே இருந்து அவர்களுடைய நினைவு அப்படித்தான் இருந்தது. எனவே தான் அல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து யா பனி இஸ்ராயீல் என்று கூறினார். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே வந்து எல்லாரும் உலக மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே வந்த அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்திலே தொடர்ச்சியாக வந்தவர்கள் எல்லோரும் யா பனி ஆதம் என்று அல்லாஹு தஆலா அழைக்கிறார். இதுதான் யா பனி இஸ்ராயில், யா பனி ஆதம் இரண்டுக்கும் வித்தியாசம். இது எவ்வாறாக இருந்தாலும் அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேலர்கள், அந்த இஸ்ராயலியர்களை அல்லாஹு தாலா நல்ல விடமாக நடத்த சொல்கிறான். ஆனால் அவர்கள் இந்த உலகத்திலே இன்று எல்லோரையும் ஏதாவது திட்டம் தீட்டிக் கொண்டு ஏதாவது அவர்களுக்கு அநியாயம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் அவர்களை விளங்கி வைத்திருக்கிறார்கள்? எங்களை நான் அல்லாஹுடைய மக்கள், எங்களை அல்லாஹு தாலா ஒருபோதும் நரகத்துக்கு போட மாட்டான் என்று அவர்கள் சுவர்க்கவாசிகள் நாங்கள் தான் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருப்பதின் காரணமாகத்தான் மற்றவர்களை அவர்கள் எந்த ஒன்றுக்கும் கணக்கெடுக்காமல் அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் குர்ஆனின் மூலமாக பார்க்கலாம். எனவே இந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகமும் பனு இஸ்ரவேலர்கள் தான். அந்த சமூகத்தை அல்லாஹு தாலா ஃபிர்அவுனிலே இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய கௌமையும் பாதுகாத்தான். அதற்காக வேண்டித்தான் இந்த ஆஷூரா தினத்திலே முஹர்ரம் மாதத்திலே 10வது 9வது தினங்களிலே நோன்பை நோக்குமாறு அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நோன்பினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்தஸிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனா அல்லதி கப்லா. ஒரு வருடம் செய்த பாவத்தை இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் மன்னிப்பதற்கு நான் ஆதரவு வைக்கிறேன், மன்னிப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த யௌமே ஆஷூரா, தாசுஆ நாளைய தினமும் சனிக்கிழமையும், ஆஷூரா ஞாயிற்றுக்கிழமையும் 9ம் 10ம் வருகிறது. முடிவான சகோதரர்கள், நோன்பை நோருங்கள். நோன்பை நோற்று அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்துங்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களை தந்திருக்கிறான். அல்லாஹ் தருகின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தாமல் நாம் இந்த உலகத்திலே வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சோதனை நமக்கு வரும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸை கூறினார்கள். அல்லாஹ் சந்தர்ப்பங்களை கொடுத்து ஒரு மனிதன் அந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தவில்லை என்றால் அல்லாஹு தஆலா அவனுக்கு நோயை கொடுப்பான். அந்த நோயின் மூலமாக அல்லாஹ் கொடுக்கின்ற ஆரோக்கியத்தின் மூலமாக அவன் எவைகளை நல்ல முறையில் சம்பாதித்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டுமோ அதனை விட்டுவிட்டு அவன் அல்லாஹுக்கு தூரமானவனாக ஆக்கினால் அல்லாஹ் சில சந்தர்ப்பங்களில் நோயை கொடுத்து அவனை அல்லாஹுடைய நெருக்கத்துக்கு ஆக்குவான் என்பதாகவும் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலமாக்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்கின்ற பொழுது கூறுகிறார்கள், ஏன் இதற்கு ஆஷூரா தினம், இந்த ஆஷூரா தினத்திலே என்னென்ன விடயங்கள் நடைபெற்றன என்பதாக உலமாக்கள் கூறுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை கூறிவிட்டு கூறுகிறார்கள், இந்த நோன்பு ஒரு மனிதனுக்கு உலகத்திலே வாழ்வதற்கு அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுவதற்கு இது ஒரு காரணமாக அமையும். ஏனென்றால் அல்லாஹு தாலா நான் ரப்பு என்று சொன்ன ஒரு மனிதனை, அல்லாஹ்வோடு போட்டி போட்ட, என்னையும் விட வணங்குவதற்கு யாரும் இல்லை என்று சொன்ன அந்த ஃபிர்அவுனை அழித்த தினமல்லவா இந்த தினம். இந்த தினத்திலே நோன்பை நோற்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவதற்கு இதுவே அவர்களுக்கு சந்தர்ப்பமாக ஆக்கிக் கொண்டால் அவர்களையும் விட நல்லவர்கள் இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது என்பதாக உலமாக்கள் எழுதுகிறார்கள். 10 விடயங்களை எழுதுகிறார்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி. உலகத்திலே அல்லாஹு தாலா சில சில சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவான். அதுல 10 விடயங்களை உலமாக்கள் எழுதுறாங்க. முதலாவதாக ஷஹ்ரு ரஜப், ரஜபுடைய மாதம். வஹுவ ஷஹ்ருல்லாஹில் அஸம். இந்த ரஜபுடைய மாதத்திலே இது அல்லாஹுடைய மாதம், நமக்கு தெரியும். நாம் எல்லோரும் இந்த முஹர்ரம் மாதத்திலே இருந்து ஏன் ரஜபை ஞாபகப்படுத்துகிறேன் என்றால், உலமாக்கள் கூறுகிறார்கள், இந்த இந்த மாதங்களை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு அதிலே செய்யப்படக்கூடிய நல்ல விடயங்களை செய்வீர்களே என்றால் அல்லாஹு தாலா உங்களை அவனுடைய அன்பிலே அரவணைத்துக் கொள்வான். ஏனென்று சொன்னால் அதிலே அதிகமாக அல்லாஹுடைய ரஹ்மத்துகள் இறங்குகின்ற மாதம் இந்த ரஜபுடைய மாதம். ஏனென்றால் கஃபதுலி ஹாதிஹில் உம்மா அலா சாயிரில் உமம், இந்த எப்படி இந்த ரஜபுடைய மாதம் சிறப்பென்றால் ஏனைய உம்மத்துகளையும் விட இந்த இஸ்லாமிய நாம் ரசூலுல்லாஹுடைய உம்மத்து எப்படி சிறப்போ, முதலாவது சுவர்க்கம் செல்லக்கூடியவர்கள் ஆயுளே குறைவாக இருந்தாலும் அதிகமாக அல்லாஹ் நன்மையை கொடுக்கின்ற மக்கள் நாம். இதே போன்ற சிறப்பு அல்லாஹு தாலா அந்த மாதத்துக்கு ஏனைய மாதங்களை விட வைத்திருக்கிறான். இரண்டாவதாக ஷஹ்ரு ஷஅபான், ஷஅபானுடைய மாதம். வஃபதுலுஹு அலா சாயிரி ஷுஹூரி கஃபதுலின் நபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா சாயிரில் அம்பியா. எப்படின்னா இந்த ஷஅபானுடைய மாதம் ரமலானுக்கு முன்னால் வரக்கூடிய அந்த மாதம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏனைய நபிமார்களுக்கும் இடையிலே உள்ள அந்தஸ்தை போன்று என்று கூறுகிறார்கள். மூன்றாவதாக ஷஹ்ரு ரமலான். இந்த ரமலானுடைய மாதம் எப்படி சிறப்புண்டா, அல்லாஹு தாலாவுக்கும் அடியார்களுக்கும் மத்தியிலே எந்த அளவு அல்லாஹ் அடியார்களையும் விட மாண்பு மிக்கவனாக சிறப்புக்குரியவனாக இருக்கின்றானோ அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதம் என்று கூறுகிறார்கள். நான்காவதாக லைலத்துல் கத்ர் இரவை பற்றி கூறுகிறார்கள். வஹுவ கைரு மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களையும் விட சிறந்த ஒரு இரவு. ஐந்தாவதாக யௌமுல் ஃபித்ர், பெருநாளுடைய தினம். அது வஹுவ யௌமுல் ஜஸா, அது கூலி கொடுக்கப்படக்கூடிய தினம். இப்படி 10 தினத்தை கூறுகிறார்கள். ஆறாவதாக ஐயாமுல் அஷ்ர், அதாவது துல்ஹஜ் மாதம் பிறை 1 10 வரைக்கும் ஏனைய நாட்களை விட சிறந்தது. ஏழாவதாக யௌம அரஃபா, ஏனென்றால் அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பது 2 வருடம் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. எட்டாவது யௌமுன் நஹர், குர்பான் கொடுக்கக்கூடிய நாள், ஹஜ்ஜு பெருநாளுடைய தினம். அது அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய தினம். அவன் குர்பானை அறுக்கின்ற அந்த பிராணியினுடைய இரத்தம் கீழே விழுவதற்கு முன்னால் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கக்கூடிய தினம். அப்படியே ஒன்பதாவது கொள்கிறார்கள் யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தினம். வஹுவ சய்யிதுல் ஐயாம், அது நாட்களுக்கெல்லாம் தலையாய நாடு. இந்த ஜும்மாவுடைய தினத்திலே நான் ஏன் இந்த இடத்திலே இந்த 10 விடயங்களையும் கூறுகிறேன் என்றால், இந்த 10 தினத்தையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மதித்து மகத்துவமாக நாம் அதனை எடுத்து நடப்போமாக இருந்தால் அல்லாஹுடைய நெருக்கத்தை மிகவும் அண்மையில் அடைந்து கொள்ளலாம். விரைவாக அல்லாஹுடைய நெருக்கம், அல்லாஹுடைய அன்பு நமக்கு ஏற்படும் என்பதாக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். அடுத்ததாக 10வது தான் யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய சினத்தை கூறியிருக்கிறார்கள். நாம் நாளை மறுதினம் முன்னோக்கி இருக்கின்ற இந்த ஆஷூராவுடைய தினம் இந்த ஆஷூரா வஸௌமுஹு கஃபாரத்துன் சனா, ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஃபலிகுல்லி வக்தின் மின் ஹாதிஹில் அவ்காத்தி கராமாத்துன் ஜஅலஹ அல்லாஹு தஆலா லிஹாதிஹில் உம்மா லிதக்ஃபீரி துனூபிஹிம் வ தத்ஹீரு ஹதாயாஹும். அல்லாஹு தஆலா இந்த நாளையிலே ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இந்த உம்மத்தவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டும், அவர்களை பரிசுத்தமாக்குவதற்காக வேண்டியும். இந்த தினத்திலே நான் தான் ரப்பு என்று சொன்ன அந்த ஃபிர்அவுனை அழித்த தினத்திலே அல்லாஹு தாலாவை நாம் ஏற்றிருக்கிறோம் ரப்பாக. அந்த ரப்பிடத்திலே நெருக்கத்தை நாம் இந்த தினத்திலே அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி உலமாக்கள் இந்த விடயத்தை எழுதியிருக்கிறார்கள் என்றால், அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, வருகின்ற நாளையும் நாளை மறுதினமும் நாம் நோன்பு நோட்க வேண்டும். அந்த நோன்பின் மூலமாக அல்லாஹுடைய அந்தஸ்தை அடைய வேண்டும். அல்லாஹுடைய அந்தஸ்தை அடைவது மட்டுமல்லாமல் சில ஃபுகஹாக்கள் எழுதியிருக்கிறார்கள், வகால பஅதுஹும் லவ் அன்னல்லாஹ தஆலா, அல்லாஹு தஆலா அக்ரம ஃபீஹி, அல்லாஹு தஆலா இந்த நாளையை சிறப்பு புரிவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் 10 கராமத்துகளை அல்லாஹு தாலா இந்த நாளையிலே செய்திருக்கிறான். ஒன்று, முதலாவதாக தாப் அல்லாஹு அலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தௌபாவை இன்றைய நாளையிலே தான் ஏற்றிருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மன்னித்திருக்கிறான். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா உயர்ந்த இடத்துக்கு உயர்த்தி இருக்கிறான் இந்த தினத்திலே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஜோதி எனும் மலையிலே அந்த கப்பலை காப்பாற்றிய தினமும் இதுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பிலிருந்து பாதுகாத்த தினமும் இந்த தினம்தான். அவர்களை அல்லாஹு தாலா ஹலீலாக ஆக்கியதும் இந்த தினம்தான். அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டதும் இந்த தினம்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தியதும் இந்த தினம்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கடலில் இருந்து அந்த ஃபிரௌனை அழித்து காப்பாற்றியதும் இந்த தினம்தான் என்று வாஸ்ரஜ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மீனுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கியதும் இந்த தினம்தான். அதே போன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்ததும் இந்த தினம்தான் என்பதாக உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, எவ்வளவு மகத்தான விடயங்கள் எல்லாம் இந்த தினத்திலே நடைபெற்றிருக்கிறது என்பதை பாருங்கள். நாம் அல்லாஹு தாலா சந்தர்ப்பத்தை வழங்கி கொண்டிருக்கிறானே, இந்த சந்தர்ப்பத்தை நாம் சந்தர்ப்பமாக பயன்படுத்த வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த தினத்திலே நோன்பு நோற்பதோடு நம்முடைய உள்ளங்களிலே இருந்து அல்லாஹுக்காக வேண்டியே என்ற உள்ளத்தை ஒரு எண்ணத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எது செய்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விடயங்களை செய்ய வேண்டும், அல்லாஹுக்காக வேண்டியே செய்ய வேண்டும். அடியார்களுக்கு பொருத்தமான விடயத்தை அல்லாஹு தாலா வெறுத்தாலும் பரவாயில்லை என்று செய்வது மடத்தனத்தின் உச்சகட்டம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பதற்கு ஒரே ஒரு வழி என்னவென்றால், அவனுக்காக வேண்டியே நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் பொருத்தமானதாக செய்ய வேண்டும்.
மாற்றமான விடயங்களை செய்துவிட்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்றால், அல்லாஹு தாலாவுடைய தூதர் சொன்னார்கள், அவனை விட மடையன் இந்த உலகத்திலே வேறு யாரும் இல்லை. அல் கைசு மன்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். உலகத்திலே புத்திசாலி மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தயார் செய்து கொண்டிருப்பவன் தான். வல் ஆஜிஸ் மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். மடையன் யார் தெரியுமா? அவரது நஃப்ஸு மனோ இச்சை சொல்வதை எல்லாம் செஞ்சு கொண்டிருப்பார்கள். அது இது என்பதாக அங்கும் இங்கும் சொல்லிக் கொண்டும் செஞ்சு கொண்டும் இருப்பார்கள். மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா, அவனுடைய ஹவா இச்சையை, அவனுடைய நஃப்ஸை பின்தொடர்ந்து அது என்ன சொன்னாலும் அதை செய்து கொண்டிருப்பார். வத்தமன்னா அலல்லாஹ், அல்லாஹ் இடத்துல மேல் என்ன வைப்பார், அல்லாஹ் என்னைய மன்னிப்பான்னு சரி. அவரை விட மோடையன் யாரும் இல்லை, புத்தி கெட்டவன் யாரும் இல்லை என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இந்த வருகின்ற இந்த ரமலான் இந்த ஆஷூராவுடைய நோன்புல, ஆஷூராவுடைய தினத்தில நாங்க நோன்பை நோற்று அல்லாஹுடைய இரக்கத்தை அன்பை பெறக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. இறைவா, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எமது பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கு சென்றாலும் உன்னுடைய பாதுகாப்பை தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மாதம் உன்னதமான மாதத்திலே நாங்கள் கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், எமக்கு ஏற்பட இருக்கும் பலாய் முசீபத்துகளை இல்லாமலாக்கி விடுவாயாக, நோய் நொம்பலங்களை இல்லாமலாக்கி விடுவாயாக, சமூகத்திலே இருக்கக்கூடிய கேடான விடயங்கள் அனைத்தையும் இல்லாமலாக்குவாயாக, சமூகத்தை சீராக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களோட சமூகத்திலே யா அல்லாஹ் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக, எங்களோட சமூகத்தாரை உன்னுடைய அஞ்சி பயந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக, ஆண்கள் பெண்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக, குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், வாலிபர்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வாலிபத்தை என்ன செய்தாய் என்ற கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த வாலிபர்கள் அனைவரையும் ஆக்கி விடுவாயாக. பெற்றோர்களையும் யா அல்லாஹ் அதற்கு பதில் கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்கி விடுவாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.